சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை ஒட்டி கரூரில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற போதையில்லா தமிழகம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை மற்றும் கரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக இந்த விழிப்புணர்வு பேரணியில் போதை பழக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அதிலிருந்து விடுபடுவது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று பேரணியாக சென்றனர். பேரணியை கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் தொடங்கி வைத்தனர். இப்பேரணி கரூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு தொடங்கி தின்னப்பா கார்னர், பேருந்து நிலையம் ரவுண்டானா வழியாக வட்டாட்சியர் அலுவலகத்தை வந்தடைந்தது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பேரணியில் கலந்து கொண்டனர்.
தகவலை பொதுமக்களாகிய தங்களும் மாணவ செல்வங்களாகிய தாங்களும் தெரிவிக்க வேண்டிய இலவச தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு.